துல்ஹஜ் பிறை 10வது அன்றைக்கு தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் உதுஹியாவுக்காக வாங்கியிருக்கக்கூடிய பலிப்பிராணியை அறுக்க வேண்டும். உதுஹியா என்பது யாரு கொடுப்பது, யாருக்கு இது கடமை? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், ஜகாத்து கொடுப்பது யாருக்கெல்லாம் கடமையோ, ஜகாத்தினுடைய அளவு யாரெல்லாம் வைத்திருக்கின்றாரோ, வெள்ளியின் கணக்குப்படி பார்த்தால் 612 கிராம் வெள்ளி அன்றைய தினத்தில் பெருநாள் அன்றைக்கு யாரிடத்தில் இருக்கிறதோ, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் வெள்ளியினுடைய அளவுக்கு ஈடான பணம் இருக்குமானால் அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். இது வாஜிப், இது ஒரு கடமை என்று சொல்கிறார்கள். அதற்கு முன்பதாகவே நாம் பலிப்பிராணியை வாங்கி தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல இதிலே குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள் பிறை 10, 11, 12 இந்த 3 நாட்களில் எப்போது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பெருநாள் அன்று தொழுகை முடிந்ததற்கு பின்னர் அதனுடைய நேரம் ஆரம்பமாகிறது. உதாரணமாக குர்பானி பொருளை நாம வாங்கியிருக்கோம், ஆட்டுக்குட்டி வாங்கிட்டோம், மாடு வாங்கிட்டோம், ஒட்டகம் வாங்கிட்டோம். ஆடு மாடு ஒட்டகம் தான் குர்பானி கொடுக்க முடியும். கால்நடையாக இருக்க வேண்டும். வேற பொருட்கள் கோழி இதெல்லாம் குர்பானி கொடுக்க முடியாது, குர்பானியாக அது ஆகாது. இந்த மூணு தான் குர்பானி கொடுக்க முடியும். பிராணியை வாங்கிட்டோம், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அறுக்க இயலாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்றால் பிறை 12 வரைக்கும், 12 மாலை சூரியன் மறையும் வரைக்கும் காத்திருந்து அதன் பிறகு கொடுக்க இயலாது என்பது உறுதியானதற்கு பின்னர் அந்த ஆட்டுக்குட்டியை அப்படியே உயிரோடு யாருக்காவது தர்மமாக கொடுத்து விட வேண்டும். சரி, ஆட்டுக்குட்டியை நம்மளால வாடோ மாடோ ஒட்டகமோ நம்ம குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிற பொருள் இந்த மூணுல எதுவுமே நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கவே இல்லை. 10 அன்னைக்கு பார்த்தோம் கிடைக்கல, 11 அன்னைக்கு பார்த்தோம் கிடைக்கல, 12 அன்னைக்கும் பார்த்தோம் கிடைக்கல என்று சொன்னால் அந்த பணத்தை தர்மமாக கொடுத்து விடலாம். குர்பானிக்கு மாற்று எதுவும் கிடையாது. ஆல்டர்னேட்டிவ், குர்பானிக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் இது அப்படின்றது கிடையாது. தர்மமாக கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
அந்த குர்பானியை கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள் தானே அறுப்பது ஏற்றமானது. தானே அந்த குர்பானியை அறுப்பது ஏற்றமானது. பெருநாள் தினத்தன்று ஒரு மனிதன் செய்யக்கூடிய, பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது, அது தடை செய்யப்பட்டிருக்குது. பெருநாள் அன்றைக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடிய மற்ற அமல்களை விடவும், வேற எந்த அமலை விடவும் இந்த குர்பானி தான் மிக உயர்ந்த ஒரு அமல், மிக உயர்ந்த ஒரு வணக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், திருமதியிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள், மா ஆமில ஆதமியும் மின் அமலி யௌமின் நஹர், பெருநாள் தினத்தன்று குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாளன்று ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களிலெல்லாம் மிக ஏற்றமானது எதுவென்றால் அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராகி தமி, உதிரத்தை சிந்துவதுதான், அதாவது பலிப்பிராணியை அறுப்பதுதான். இந்நஹால தாத்தி யௌமல் கியாமத்தி, மறுமை நாளிலே இந்த பலிப்பிராணி எப்படி வரும் என்றால் பிகுரூனிஹா வ ஷஆரிஹா வ புலாஃபிஹா, அதனுடைய கொம்புகளோடும் அது அடர்த்தியான ரோமங்களோடும் அது வரும். இன்ன தமல யகவு மினல்லாஹி பிமக்கானின் கபில் அன் யகா அலல் அர்த், அதனுடைய முதல் சொட்டு ரத்தம் தரையிலே விழுவதற்கு முன்னால் இந்த ரத்தம் சிந்துவதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? தியாகத்தை காட்டுவது. இந்த தியாகம் அல்லாஹ்வை சென்றடைந்து விடுகின்றது. எனவே இந்த நாளில் குர்பானி கொடுப்பதே மிக ஏற்றமானது. ஃபதீபு பிஹா நஃப்சன், அதை அழகிய முறையில் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ அந்த கொம்பு, அந்த கால் குழம்புகள், அந்த ரோமங்களோடு தான் அது கியாமத் நாளிலே வரும் என்று சொல்வதன் மூலம் நாம் அறுக்கக்கூடிய பலிப்பிராணிகள் இது போன்ற குறைகள், காது கிழிந்தது, கொம்பு ஒடிந்தது, கொம்புல ஓட்ட போட்டது, காதுல ஓட்ட போட்டது, நடக்கும்போது தெள்ள தெளிவாக இது வந்து நொண்டித்தான் நடக்கிறது என்று தெரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப நொண்டி வந்து நான் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரியான ஊனம், இவைகள் ஏதுமற்ற பார்ப்பதற்கு ரொம்ப கம்பீரமாக இருக்கக்கூடிய பிராணியாக அது இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸின் மூலமே நமக்கு தெரிகிறது. பெருமைக்காக என் ஆடுதான் உன் ஆட்டை விட பெருசு, என் ஆட்டுக்கு ரெண்டு கொம்பு ரெண்டு தடவை முறுங்கி இருக்கு, உனக்கு ஒரு தடவை தான் முறுங்கி இருக்கு. இயல்பிலேயே சில ஆடுகளுக்கு கொம்பு சரியா வளர்றதில்லை. ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு அந்த ஆட்டுக்கு, இயல்பிலேயே கொம்பு வரல. சில ஊர்களில் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு கொம்பே இருக்காது, பரவாயில்ல இருக்கலாம். ஆனால் பெருமைக்காக இது அமையக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தியாகத்தை காட்டுவதனுடைய அடையாளமாக அது இருக்கும் பட்சத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதை நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு வணக்கமாக அந்த மனிதனிடமிருந்து எல்லாம் வல்ல இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அதுபோல அறுக்கக்கூடியவர்கள் அவர்களே அறுக்க வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அவர்களே அறுக்க வேண்டும். மேலும் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு பிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன் என்று அறுக்கக்கூடியவர்கள் சொல்ல வேண்டும். என்ன பொருள்? இன்ன ஸலாத்தி என் தொழுகையும், வ நுசுகி என்னுடைய வணக்க வழிபாடுகளும், வ மஹ்யாய என்னுடைய வாழ்வும், வ மமாத்தி என்னுடைய மரணமும். நுசுகின்னு சொன்னாலே இந்த குர்பானி தான், என்னுடைய தியாகமும், வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அகிலங்களின் இறைவனாம் அல்லாஹ்வுக்கே உரியது, லா ஷரீக லஹு அவனுக்கு இணையே கிடையாது, வபிதாலிக உமிர்து இப்படி இணை இல்லை என்று சொல்லத்தான் நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். இறைவனுக்கு இணை கற்பிக்க எனக்கு சொல்லப்படவில்லை. வானா அவ்வலுல் முஸ்லிமீன் நான் முதல் முஸ்லீமாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்ல வேண்டும். இந்த அறுக்கக்கூடிய சொல்லிட்டு பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு கழுத்துல வச்சு அறுக்க வேண்டும். ஒரே அருள அறுத்து முடித்து விட வேண்டும். இந்த வலி நரம்புகள் எல்லாம் துண்டிச்சு அறுத்து விட வேண்டும். அறுக்க இயலாது, தயக்கமா இருக்கு, ஒரு ஆள் அறுத்தா சரியா அறுக்க முடியாதுன்னு பயமா இருக்கு, ரத்தத்தை கண்டா பயம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அவர்கள் என்ன செய்யலாம்? வேறு ஆட்களை வைத்து அறுக்க சொல்லலாம். அப்படி அறுக்கும் போது அவர்கள் அந்த இடத்தில் வந்து ஆஜராக வேண்டும், இருக்க வேண்டும். அறுக்கக்கூடிய இடத்துக்கு இருப்பது நல்லது, ஏற்றமானது. ஏன்னா அவருக்குரிய பொருள் இல்லையா, அவர் அறுக்கும் போது அங்க இருக்கணும். பாருங்கள், அன்னை ஃபாத்திமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் பெருமானார் குறிப்பிடுகிறார்கள், யா ஃபாத்திமா கூமி ஃபஷ்ஹதி உதுஹியதகி. ஃபாத்திமா எந்திரி போ, உன்னுடைய உதஹியா அறுக்கப்படுகிற இடத்துக்கு நீ செல். ஃபைன்னஹு யுக்ஃபரு லகி, ஏன் இப்படி நான் சொல்கிறேன் என்றால் உனக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த அவ்வளவு கத்ரத்தின் மின் தமிஹா குல்ல தம்பின் அமிழ்தா அமிழ்தி, நீ செய்த எந்த பாவமாக இருந்தாலும் அந்த குர்பானியினுடைய ஒரு சொட்டு ரத்தம், முதல் சொட்டு ரத்தம் விழும்போது உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதனால அந்த இடத்துக்கு நீ போ. உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமான ஒரு அமல் நடக்கிறது என்றால் அந்த இடத்துக்கு நீ போ என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வகூலி நீ சொல்லு, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு பிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன். நீ அங்க போய் நின்று சொல்லு, அறுக்க பிஸ்மில்லாஹ் சொல்லி பிஸ்மில்லாஹ் அல்லாஹு அக்பர்னு அறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாம் அந்த இடத்துக்கு செல்ல இயலாது. உதாரணத்துக்கு ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம், குர்பானி கொடுக்க இயலாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. இறைவன் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். ஏதோ நோய் தொற்று பரவல் அதிகமாக இருக்கிறது, குர்பானி கொடுப்பதை நீங்க தவிர்த்துக்கிடுங்கன்னு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லப்படுது என்று சொன்னால், எந்த இடத்துல அதற்கு தடை இல்லையோ அந்த இடத்துக்கு நாம நம்முடைய பிராணிகளை அனுப்பி அல்லது பணத்தை கொடுத்து எனக்கு பதிலாக நீங்க அறுத்துடுங்க என்று சொல்லி ஆள் அனுப்பலாம், அல்லது பிராணியை அனுப்பலாம்.
அப்படி நீங்கள் செல்ல இயலாத போது பிரச்சனை இல்லை. செல்ல இயலும் என்றிருந்தால் நீங்கள் சென்று விடுவதே நல்லது, ஏற்றமானது. எந்த இடத்துல அறுப்பதற்கு தடை இல்லையோ அந்த இடத்துல நம்முடைய பிராணிகள் அறுக்கப்படுவதற்கு நாம ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். அதுபோல அறுத்து முடித்ததற்கு பின்னர் அந்த இறைச்சியை கண்டிப்பா 3 பங்கு வச்சுதான் ஆகணுமா? நமக்கு ஒரு பங்கு, ஏழைகளுக்கு ஒரு பங்கு, சொந்தக்காரங்களுக்கு ஒரு பங்குன்னு கண்டிப்பா வச்சுதான் ஆகணுங்கிறது இல்லை. ஏழைகளுக்கு கொடுங்கள், பசித்தோருக்கும் பசி இல்லாதவருக்கும் நீங்கள் கொடுங்கள். மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது. ஃபத்இமுல் கானியாவல் மாத்தர் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். பசித்தோரு, தேவை உள்ளவங்க, தேவையில்லாதவங்க மகிழ்ச்சியை சந்தோஷப்படுத்துவதற்காக எல்லாத்தையும். அது கட்டாய கடமை கிடையாது. அது ஒரு ஏற்றமான செயல், ஒரு நல்ல செயல். அது அதனுடைய தோலையோ அதுபோல அதனுடைய தலை, இது மாதிரி எந்த பொருளையும் விற்கக்கூடாது. எல்லாத்தையுமே நாம ஃப்ரீயா தான் கொடுக்கணும், தர்மமாகத்தான் கொடுக்க வேண்டும், அல்லது உபகாரமாகத்தான் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் குர்பானியினுடைய அடையாளம். குர்பானி பிராணி ரொம்ப உயர்ந்த பொருளாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? இஸ்மாயில் நபியை அறுத்து பலியிடுங்கள் என்று இறைத்தூதர் இப்ராஹிம் நபியிட்ட சொல்லிட்டு அவர்கள் அறுக்க முற்பட்ட போது அல்லாஹ் வஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம், ஒரு மகத்தான பலிப்பிராணியை இஸ்மாயிலுக்கு பகரமாக நாம் வழங்கினோம் என்று சொல்கிறான். அப்படியானால் அறுக்கப்படுகிற அந்த மிருகம் மகத்தானதாக இருக்க வேண்டும் என்பது அந்த வசனத்தின் மூலமே நமக்கு அல்லாஹ் தஆலா உணர்த்தி காட்டக்கூடிய ஒரு பெரிய உண்மையாக இருக்கிறது. எனவே இந்த வகையில் நம்முடைய பெருநாள் தினத்து அன்றைய அமல்கள் இருக்க வேண்டும். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் நாம் மற்ற நாட்கள் போல கவனக்குறைவாக இல்லாமல் கூடுதலாக அமல்களை செய்வதற்கு, நற்செயல்களை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இது அந்த நாட்களை கண்ணியப்படுத்துவதன் மூலம் எல்லாம் வல்ல அல்லாஹ் நிச்சயமாக நம்மை கண்ணியப்படுத்துவான். அதுபோல இன்னொரு முக்கியமான ஒழுங்கு என்னவென்று சொன்னால், குர்பானியை கொடுத்து விட்டு அதை அப்படியே படம் எடுத்து இந்த ரத்தம் வடிஞ்சு போறது, இந்த கத்தியோடு நிற்கிறது, இது மாதிரி உடனே ஃபேஸ்புக்கில் எடுத்து போடுறது, வாட்ஸ்அப்பில் எடுத்து பரப்புறது, இதை தயவு செய்து ஒருபோதும் செய்யாதீர்கள். இது அல்லாஹுக்கும் உங்களுக்கும் இடையில் உள்ள அமல். செல்ஃபி மோகம் இருக்கிறதே இப்போது ரொம்ப கீழ்த்தரமாக போய்விட்டது. குர்பானி கொடுக்கிற மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்கிறான், ரத்தம் ஓடுவது மாதிரி ஒரு செல்ஃபி, இதெல்லாம் அனாவசியமானது. கடந்த ஆண்டு ஹஜ்ஜிலே ஷைத்தானுக்கு ஒரு முதியவர் கல்லடிப்பது போல ஒரு செல்ஃபி அவரே எடுத்த ஒரு புகைப்படம் ஒன்று வைரலாக பரவியதை நாம் பார்த்தோம். இதெல்லாம் நல்ல பழக்கமே கிடையாது. அல்லாஹுக்கு இவைகளெல்லாம் பிடிப்பதில்லை.
இப்போ சஜிதாவிலையும் தொழுகையில மட்டும்தான் ஒரு மனிதன் செல்ஃபி எடுக்கல, மற்ற எல்லாத்துலயுமே எடுத்துட்டான். விட்டா பாத்ரூம் போகும்போது கூட செல்ஃபி எடுப்பாங்க போல் தெரியுது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இபாதத்துகள், நம்முடைய வேடிக்கையான விளையாட்டு சிந்தனைகள் நமக்கு கிடைக்கவிருக்கக்கூடிய நன்மைகளை பறித்து விடக்கூடாது. மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது வெறுங்கையோடு சந்திக்கக்கூடிய ஒரு அவலத்தை நம்முடைய வேடிக்கையான பேச்சுக்களும் விளையாட்டான செயல்களும் நமக்கு பெற்று தந்து விடக்கூடாது. இந்த ஆபத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மறுமைக்காக வேண்டி உழைக்கக்கூடியவர்கள். மறுமையை நோக்கியதுதான் நம்முடைய பயணம். சொர்க்கம் நம்முடைய இலக்கு, இறைவனுடைய திருப்தியே நம்முடைய லட்சியம் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாகிய நாம் வேடிக்கை விளையாட்டுகளில் நம்முடைய நன்மைகளை பறிகொடுத்து விடக்கூடாது என்கிற செய்தியையும் சொல்லி வரக்கூடிய பெருநாளை மிக்க கண்ணியத்தோடு நாம் கடைபிடிப்போம். அல்லாஹ்விடத்திலே நாம் உளப்பூர்வமாக துவா செய்வோம்.